Hi, welcome back to Infinit Creation. இன்றைக்கி வந்து கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு, வெண்பூசணி குழம்பு. நார்மலாக இந்த பூசணி வெண்பூசணியில் வந்து முக்கால் சதவீதமும் நீர் சத்து தான் இருக்கும். இந்த கோடை நேரங்களில் தான் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதிகமாக விளையும். வெள்ளரிக்காய், வெண்பூசணி இந்த ஐட்டங்கள் எல்லாமே இந்த டைமில் நிறைய கிடைக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான வெண்பூசணியை என்னோடய மாடி தோட்டத்துலேருந்து எடுத்திருக்கேன். ஓகே, வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு வெண்பூசணியை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இனி இதோட தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பிஞ்சான வெண்பூசணியாக இருந்ததுன்னா இதோட விதைகளையும் சேர்த்து, விதை பகுதி இருக்கு இல்லையா நடுவில், அதையும் சேர்த்து நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் கொஞ்சம் விளைஞ்சதுன்னா நாம் வந்து விதைகளை தவிர்க்கிறது நல்லது. நான் எடுத்திருக்கிற வெண்பூசணி வந்து கொஞ்சம் விளைஞ்சிருக்கு. ஸோ அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதை வேக வைக்க வேண்டியது தான். ஒரு மண் பாத்திரத்தில் நான் நறுக்கி வச்ச வெண்பூசணியை வந்து சேர்க்குறேன். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா மசிஞ்சு வரும்போது தான் அந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மசிகிற வரைக்கும் நம்ம வேக விடணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். இப்போ மண் பாத்திரத்தில் வெண்பூசணியை சேர்த்தாச்சு. அதோட பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா குளிர்ச்சி, அதோட நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம், பட் சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா புளிப்பு சுவைக்கு ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு தக்காளி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்தாச்சு. தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு வேக விட வேண்டியது தான். கொஞ்சம் அதிகமாகவே நான் தண்ணி சேர்க்குறேன், ஏன்னா இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணி வந்து சீக்கிரம் வற்றி போகும். இது நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வரும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேக விட்டாச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். அடுத்ததாக இதுக்கு நாம் ஒரு மசால் தயார் செய்யணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். தேங்காவை அரைச்சி நம்ம சேர்க்கணும். ஓகே, இப்போ மூடி போட்டு வேக விட்டாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்குது. நான் வந்து கரண்டியாலேயே இதை கொஞ்சம் மசிச்சு விடுறேன். இது ஓரளவு நல்லா வெந்தாச்சு. இப்போ கரண்டியை வச்சு கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் அரைச்ச மசால் தயார் செய்யணும். நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கின தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருக்கேன். அரை முறையில் பாதி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து டைரெக்டாகவே நம்ம குழம்புல சேர்த்துடலாம்.
குழம்புல சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே நாம் வந்து வெண்பூசணியை வந்து நல்லா மசிச்சு விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம அந்த மசால் சேர்த்ததில் இன்னும் நல்லா திக்காக இருக்கும். அதனால தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சு அப்படின்னா அது வந்து திரஞ்ச மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறிடும். ஸோ லைட்டாக கொதி வர்ற நேரத்தில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் குழம்ப வந்து கிளறி விட்டுட்டே இருந்தால் போதும். அடுத்ததாக நாம் இதில் வந்து தாளித்து கொட்ட வேண்டியது தான். கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேவைன்னா நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு வெண்பூசணி குழம்பு. இது வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.